மலேசியா போயிருந்த பொழுது பெரியவர்களுக்கு சொல்லுகிறேன் பெற்றோர்கள் இருக்கிறீர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள் நீங்க நினைக்கிறீங்களா இந்த பசங்களா நம்ம என்ன சொல்றோம் கேக்குதுங்க எனக்கு தெரியும் அது இல்லை உங்களுக்குள் ஒரு உலகம் இருக்கிறது அதில் நீங்கள் தலைமை வகித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதை சரி செய்து தருவதற்காக நாம் படுகின்ற பாடு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி கமிட்டி கணவர் டிரைவ் பண்றாரு மனைவி முன்னால் உட்காந்துருக்காங்க ரெண்டும் ஸ்கூல் டீச்சர் பின்னால நான் உட்காந்துருக்கேன் இதாங்க நடந்தது போன் வருதுங்க தம்பி போயிட்டியா அப்படின்னு அந்த அம்மா கேக்குது ஆ போயிட்டாமா ஸ்பீக்கர் என்னடா பண்ற நான் அந்த ப்ளூ ஸ்னேக் இல்லப்பா ப்ளூ ஸ்னேக் ஆமா அதுக்கு செலைன் போட்டுட்டு இருக்கேன்ப்பா அதுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ் ஸ்நேக்குக்கு செலைன் போடுறியா நான் பின்னால கப்புன்னு இருந்துச்சு எனக்கு என்ன வேலைங்கன்னு கேட்டேன் அவன் வெட்னரி டாக்டரா இருக்கிறாங்கன்னா இந்தோனேஷியால அப்படியா வந்து எங்க ஆறு நாள் இருக்கிறதுக்கு வந்தாங்க குழந்த ஒரே நாள்ல ஓடிட்டாங்க திரும்பி அப்படின்னுச்சு அந்த அம்மா ஏன்னு கேட்டேன் ஆஹ் அப்படின்ட்டு அவன் அந்த அப்பா திரும்பிட்டார் இப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டாரு ஏன்னு கேட்ட நான் அவன் ஒரு ராஜ நாகத்தை வளர்க்குறான்னா அது ஆறு முட்டை போட்டுச்சான் ஆறு முட்டை பொறிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டான் அவன் வந்த அன்னைக்கே அது குஞ்சு ஆறு பொறிச்சிருச்சுல அந்த அந்த மூணை காணம் கூட இருந்த ரெண்டு டாக்டர்ஸ் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க இவன் பதறி அடிச்சுட்டு அங்கே போயிருக்கிறான் கண்டுபிடிச்சிட்டான் அந்த அம்மா சொல்லுது குழந்தைகளை உங்களுக்குமானது தான் இது நான் நான் பேசிட்டு போயிருவேன் இது ஒரு நெருப்பு துண்டு உன்னிடத்தில் எரிந்து விட்டு போகிறேன் நான் ஒரு தூண்டில் போட்டு விட்டு போகிறேன் நீ கண்டிப்பாக அதில் சிக்குவாய் பாரு அந்த அம்மா சொல்லுது செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட்ல ஜூக்கு போனா இப்படி இப்படி பானா மாமா மாமா அந்த ஸ்னேக் பார்க் மட்டும் போயிட்டு வந்துடும் மாமா மாமா அப்படி பானா அந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் இருக்குல்லாம் அங்கே போயிட்டு மாமா பிளீஸ் மா பிளீஸ் மாமா நான் ஸ்கூலுக்கு போகும்போது டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறவன் திரும்பி வரும்போது டிஃபன் பாக்ஸை பாம்பை கொண்டு வருவானா அதை வச்சுட்டு அடுத்த நாள் காலைல போய் விட்டுருவானா மறுபடியும் அதே பாம்பா எப்படிதான் இவங்கிட்ட வருதுன்னு தெரியல மேடம் அப்படிங்கிறாங்க அப்படி வந்துட்டு இருந்தது அவன் பிளஸ் டூல ஆயிரத்தி நூத்தி எண்பது அப்படிங்கிற அளவுக்கு இந்தியன் மார்க்கு எடுத்திருக்கான் நல்லா படிக்கிற பிள்ள அவங்க அப்பா இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொல்லியிருக்காரு மேத்ஸ் வித் சயின்ஸ் அவன் போயிருக்கிறது அவன் சொன்னானா வெட்டினரி டாக்டர் தான் போவே அவங்க அப்பாவை வீழ்த்தின இடம் சொல்றேன் அவங்க அப்பாவை அந்த பையன் வீழ்த்தின இடம் இப்ப வெட்னரி தான் படிக்கிறான் அவன் என்ன பதில் ஜெயிச்சான்னு நான் பார்த்து ஆடி போனேங்க தாங்க இதோ நான் வந்து இங்க பேசுறேன்ல அதுக்கு பேர் தான் பேஷன் பேசிரவே முடியாதுங்க நிக்கவே முடியாது நிக்கிறன்ல அதுக்கு பேர் தான் பேஷன் பாருங்க அவன் இருக்கான் நீ இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொன்ன உடனே அந்த பையன் சொன்ன பதில் பாருங்க அப்பா வெட்னரிக்கு படிக்கிறேன்ப்பா இன்ஜினியரிங் தான்டா படிக்கணும் சரிப்பா ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெட்னரி படிப்பேன் ஓகேவா நானா சாமி நீ வந்து வெட்னரியே படி அப்படின்ட்டு அவங்க அப்பா பிடிப்பு நான் அப்படி இருக்கணும் எது வந்தாலும் என்னுடைய அந்த துறையை எதில் என் ஆன்மாயிரு இருக்கிறதோ அதை நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உங்களில் யாருக்கு இருக்கிறதோ நான் உங்களுக்காக மட்டும் பேசவில்லை இதோ நான் பார்க்க முடியாத சூழலிலே எங்கோ உட்கார்ந்து கொண்டு இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூட குழந்தைகளே உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் எதில் ஆழமான ஆர்வமாக இருக்கிறதோ அந்த துறையை கையகப்படுத்திக் கொள்ளுங்கள் அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கான எழுச்சியையும் உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றியையும் உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும் இதுல நெகோசியேஷனே கிடையாதுங்க நெகோசியேஷன் இன் கோல்ஸ் நோ நாட் அலௌட் செய்யாத பேச்சுவார்த்தை நிகழா நிகழ்த்தாது உன்னுடைய இலக்கை அடைவதற்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இரு பாருங்க நான் ஒரு மிக முக்கியமான காட்சி சொல்றேன் அபிமன்யுவ கொல்றாங்கங்க மகாபாரதத்துல இதெல்லாம் வெறும் காட்சி தான் குழந்தைகளை ஆனால் அப்ளிகேஷனுக்கு பாரு அப்ளிகேஷன் வெறும் காட்சிதான் அபிமன்ய கொல்றான் அதற்கு அமைத்து அவன் வெளியேறாமல் ஜெயத்ரதன் அந்த ஜெயத்ரதனை பற்றி கேள்விப்பட்டவுடன் அர்ஜுனன் சபதம் எடுத்தான் இன்று சாயந்திரத்துக்குள்ள கொள்கிறேன் இல்லை என்றால் நான் அக்னியில் சமாதியாவே ஜெயத்ரதன் ஓடி வராங்க துரோணர் கிட்ட துரோணாச்சாரியர் அவனுடைய குரு அவன்கிட்ட கிட்ட கேட்கிறான் துரோ துரோணர் கிட்ட கேட்கிறான் ஜெயத்ரதன் குருவே என்னை நீங்கள் காப்பாற்றுவீர்களா அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான் அவன் பானங்களில் இருந்து என்னை காப்பாற்றுவீர்களா காப்பாற்றுவேன் என்றால் துரோணர் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் அர்ஜுனனை கொல்ல வேண்டி இருக்குமே கொல்லுவீர்களா என்று கேட்டான் கொல்லுவேன் என்றார் எப்படி சொல்கிறீர்கள் உங்களுக்கு தான் அர்ஜுனன் என்றால் பிடிக்குமே இல்லை நான் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறேன் நான் ஒன்றுக்கு வாக்கு தந்து இருக்கிறேன் அந்த சத்தியத்தின் பக்கம் நான் நிற்கிறேன் எப்படி உங்களை நம்புவது அவர் சொன்னார் அபிமன்யுவை நீ கொலை செய்வதற்காக வியூகம் பொழுது நான் உடன் இல்லையா அப்படித்தான் நிற்பேன் போ போகும்போது ஜெயத்ரதன் கேட்ட உங்களுக்கு அவன் ஜெயத்ரதன் கேட்டான் துரோணர் கட்ட ஏன் சார் என்ன விட உங்களுக்கு அர்ஜுனன் பிடிக்கும் தானே ஆமா ஏன் நான் நல்ல ஸ்டூடெண்ட் இல்லையா அவன் அழகா இருக்கான் அதானா அதெல்லாம் கிடையாது அவங்க கிட்ட ஒரு சிறப்பு குணம் உண்டு குரு நான் இந்த குருமார்கள் இடத்தில் உங்களை நீங்கள் அனுமானித்துக் கொள்ள வேண்டியதில்லை உங்களிடத்தில் இந்த தன்மை இருக்கிறதா பாத்துக்கோங்க அவன் கேட்டான் என்ன சிறப்பம்சம் அவனிடத்தில் இருந்த சிறப்பம்சம் என்ன அப்போ துரோணர் சொன்னார் நீ நல்ல மாணவன் நீ நல்ல மாணவன் என்பது எப்படி தெரியுமா தெரியும் எதை கற்றுக் கொடுத்தாலும் உடனடியாக கற்றுக்கொள்வாய் அதை உடனே அப்ளை பண்ணுவ அதன்படி உடனே நிற்ப நீ நல்ல ஸ்டூடெண்ட் தான் ஆனால் உன்னை விட அர்ஜுனன் சிறந்தவன் ஏன் எதை கத்துக்கிட்டாலும் கத்துக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அதுல போதாமையால் நிரம்பி வாட் நெக்ஸ்ட் கேட்பானா விட சிறப்பாக எதேனும் சொல்லி தர முடியுமான் நிப்பான் மாணவர்களிலேயே கேட்டுக்கொண்டு போகின்றவன் மிக சாதாரண மாணவன் என்பதனை துரோணர் சொல்லுகிறார் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணப்படுகின்ற பொழுது எல்லோரும் எங்கே சமாதானமாகி நிற்கிறார்களோ சமாதானம் இல்லாமல் அடுத்த நிலைக்கு என்ன என்று ஏறி நிற்கின்றவன் தான் இந்த உலகத்தை தலைமை கொள்கிறான் போதும் என்கின்ற நிலையில் நிற்காமல் அடுத்தடுத்த நிலைக்கு தன்னை தானே உயர்த்தி கொண்டு செல்லுபவன் நான் சொல்லுகிறேன் உன்னுடைய மனசாட்சின்னு ஒன்னு இருக்குல்ல மனசுன்னு ஒன்னு இருக்கு பிள்ளைகளா நீ தோற்கின்ற இடம் அதுதான் கிவ் அப் அப்படி விட்டுற இன்னைக்கு போய் யூடியூப்ல நான் ஒரு ஒரு விஷயத்தை வந்து உனக்கு உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன் நீ போய் பாரு இந்த இப்ப பத்மபூஷன்னா பத்மபூஷன் பட்டம் யாருக்கு கிடைச்சிருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பொண்ணு கிடைச்சிருக்க யாருக்கு பரிந்துரை பண்ணிருக்காங்க சாக்ஷி மாலிக்னு ரெண்டாவது ஒரு பொண்ணு வந்தா தெரியுமா அவளை பத்தி யாரும் பேசுறதுல எதுக்கு வந்தா எதுக்குங்க ரிஸ்லிங் மல்யுத்தம் பங்கால அவ என்ன ஜெயிச்சா பிரான்ஸ் தானே ஜெயிச்சா நீ இன்னைக்கு சாயந்தரம் போய் அந்த பிரான்ஸ் ஜெயிச்ச அந்த டோர்னமெண்ட்டை மட்டும் யூடியூப்ல பாரு ஐ ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் போய் பாரு அவ ஆடுறாங்க ஆடிக்கிட்டே இருக்கிறா அவ ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அடுத்த ஒரு பாயிண்ட்ங்க யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரான்ஸ் நான் வந்து ஆக்சுவலா லிட்ரரி பர்சன் கிடையாது சாஃப்ட் ஸ்கில் வந்து நான் நிறைய பிரைசஸ் வாங்கியிருக்கேங்க ஆனா சாஃப்ட் ஸ்கில்லை விட நான் அத்லட்டிக் நானு நல்லா ஓடுவேன் இப்போ விட்டாலும் ஓடிடுவேன் பயங்கரமாக ஓடுவேன் நான் நான் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து என்னுடைய ஸ்கூல் லெவலில் நான் போயிருக்கேன் காலேஜில் ஐ வாஸ் ரைட் மார்க்கர் ஃபார் டுவெண்டி சிக்ஸ்த் ஜான்வரி பரேடு ஆல் இண்டியா பரேடில்

60 செகண்டுங்க 40 செகண்ட்ல அவ 6 பாயிண்ட்ங்க இவ 0 கடைசி 20 பாயிண்ட் 20 செகண்ட்ஸ் இருக்குங்க 20 செகண்ட்ஸ் அதுல 10 செகண்ட் காலிங்க கடைசி 10 செகண்ட் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த சிந்துக்கு அந்த சக்ஷி மலிக்கு அவ ஏறி நின்னு என்ன பண்ணா தெரியுமா அடிச்சு சாத்தனா பாருங்க எட்டு செகண்ட்ல எட்டு பாயிண்ட்டுங்க எட்டு செகண்ட்ல கடைசி ரெண்டு பாயிண்ட் ரெண்டு செகண்ட்டில் யாரும் பாயிண்ட் வாங்காமல் பார்த்துக்கிட்டாங்க டிக்ளேர்ட் இவள் தான் ஜெயிச்சுட்டா வெளியில் வர்றாங்க குழந்தை அவகிட்ட கேக்குறாங்க எப்படி நீ ஜெயிச்சேன்னு நீ யூடியூப்ல போட்டு பார் அவ சொன்ன ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் குழந்தைகளே உன்னுடைய கடைசி வினாடியில் இதுதான் இதற்கு பிறகு வினாடி என்னிடத்தில் இல்லை என்று நீ கைவிடுகின்ற அந்த வினாடியில் இந்த தாய் சொல்லுகின்ற இந்த வார்த்தையை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா ஐ டென்ட் கிவ் அப் நான் களத்தை விட்டு வெளியேறவே இல்லை நான் களத்தில் நின்று களமாடி கொண்டிருந்தேன் அதனால் தான் நான் ஜெயித்தேன் என்று சொன்னால் அந்த கடைசி வினாடி வரைக்கும் நான் களத்தை விட்டு வெளியேறவில்லை என்று சொன்ன அந்த குழந்தையின் அந்த சொல் தான் இந்தியாவிற்கு இன்னும் ஒரு பதக்கத்தை பெற்று தந்தது என் குழந்தைகளை கடைசி வினாடி வரைக்கும் நான் விடமாட்டேன் என்று சொல்லுவது நீ எதுவுமே இல்லை வீட்டில் போய் ஒரு சின்ன ஒரு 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 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிப்பார் ஒரு டம்ளர் தண்ணி நிறைய போட்டுடு ஒரு சொட்டு வெளியில போனாலும் உயிர் போயிரும் அப்படி நினைச்சுக்கோ விட்டுடு சொட்டு வழியக்கூடாது அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ தம்பியோ யாரையாவது கூப்பிட்டு இதில் ஏதாவது சொட்டு போட முடியுமா அப்படின்னு கேள கண்டிப்பா அவங்களால ஒன்னோ ரெண்டோ போட்டுற முடியும் நீ எங்க கிவ் அப் பண்றியோ அங்கிருந்து இன்னொருத்தங்க போட்டுருவாங்க அடுத்து என்ன பண்ண இந்த மாதிரி மோதிரம் இருக்குல்ல அதை எடுத்து போடு தண்ணி வழியாது ஒரு ரெண்டு மூணு காயின் எடுத்து போடு வழியாது பத்து குண்டுசி போடு வழியாது நீ எங்கே விட்டு விலகுகிறாயோ அங்கிருந்து இன்னும் பல கால தூரம் முன்னால் ஓட முடியும் என்பதற்கான சாட்சியங்கள் இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பல நேரங்களில் நாம் களத்தை விட்டு வெளியேறுகிறோம் நான் ஒரு மிக முக்கியமான மனிதனை உனக்கு அறிமுகம் செய்து விட்டு போகிறேன் என்னுடைய மிக நெருங்கிய என்னுடைய குடும்ப நண்பர் பீர் முகமது அவர் மலேசியாவில் ரோட் கான்ட்ராக்டர் அவர் ஆஸ்திரேலியாவுக்கு ரோட் கான்ட்ராக்டருக்காக போயிருக்கிறார் அந்த கான்ட்ராக்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு போயிருக்கிறாருங்க அவர் தன் பயண கட்டுரைகள் என்னுடைய பதிப்பகத்துல தான் பதிப்பிச்சார் சொல்றேன் என்ன துணிச்சல் இது இந்த துணிச்சல் இருந்தால் மட்டும் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் போதும் என்று உட்காருவதுதான் மரணம் இல்லை நான் தோற்றேன் என்று சொல்லுவதுதான் தோல்வி இது என்னுடைய அடுத்த களத்திற்கான ஒரு வாய்ப்பு என்று எழுந்து நிற்கின்றவர்கள் உலகத்திற்கு தலைமை வகுக்கிறார்கள் ஒருத்தன் இப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்க இவருக்கு மூணு மணிக்கு வரக்கூடிய வண்டி வரல நாலு மணி ஆகுது அஞ்சு மணி ஆகுது வரல ஆறு மணி ஆகுது ரோடு எல்லாம் சைலண்ட் ஆயிடுச்சு இனிமேல் வண்டி வராது என்ன செய்யறதுன்னு தெரியலீங்க போன் வசதியும் இல்லை இன்று இரவு இங்கே தங்குவதற்கு எந்த போர்வையும் இல்லை குளிர் ஆரம்பிச்சிருச்சு அப்போ தூரத்தில் ஒரு ஜீப் வந்திருக்குங்க அவர் எழுதுறார் பீர்மோமந்த எழுதுறார் வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார் ஜீப் மெதுவாக வருது இப்படி ஆடி ஆடி வருது ஜீப் கையை காட்டுறாருங்க நிக்கிது ஜீப் ஐயா நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன் நீங்கள் நான் ஆஸ்திரேலியன் என்ன விஷயம்னு கேட்டிருக்காரு எனக்கு போறதுக்கு வழி தெரியலங்கய்யா இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் போகணும் எனக்கு தெரியலை வழி தெரிய மாட்டேங்குது என்னை கூட்டிகிட்டு போய் விடுறீங்களா அவர் சொன்னாரா நான் ரொம்ப அவசரமாக வேறு இடத்துக்கு போறேன்யா என்னால் அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் திருப்பி வந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் ஆகிடும் என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா நீங்கள் என்னை விட்டுட்டு போனீங்கன்னா நான் இறந்துருவேன் என்னை எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுங்க சரி உக்காருங்கன்ட்டு தாராங்க அவர் கொண்டு போய் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி அவருடைய ஜாகையில விட்டுட்டு வண்டியை யூ டர்ன் போட்டிருக்காருங்க அவர் போர்த்திக்கொண்டிருந்த போர்வை விலகி இருக்க அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டிரைவ் பண்ணியிருக்காரு போர்த்தி கொண்டிருக்கிற போர்வை விலகுது அப்போதான் பாக்குறாங்க இந்த கையில கை இருக்கிற இடத்துல பள்ளம் அந்த பள்ளத்துல முழுக்க பிளீட் ஆயிருக்கு இறங்கும் போது இப்படி எட்டி பார்த்திருக்காரு மடியில் அவர் கை கிடக்குதுங்க ஒரு ஆக்சிடென்ட்ல கை இழந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறாங்க அந்த மனுஷன் ஒரு ராணுவ வீரன் போயிட்டு இருக்கும் நிறுத்தி இன்னொருவனுக்காக கொண்டு போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு போனான் பாருங்க அவன் வீரன் அதுக்கு பேருதான் வீரம் யாரையோ கொல்லுவதல்ல வீரம் தன் வலியை சகித்துக்கொண்டு அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு வினாடி சிந்திக்கிறவன் வீரன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக தன் முனைப்போடு செயல்படுவன் அல்ல இந்த உலகத்தில் அந்த முயற்சியினால் அந்த வெற்றியினால் மற்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்கிறதா அப்படி ஏறி பார்க்கின்றவன் தான் எல்லாமே மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் நான் சொல்றேன் எங்க பாட்டி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அவர் இறப்பதற்கு முன் என் மனசுல பசுமையா இருக்கு உன்னை கடத்திட்டு போயிடுற ஒருத்தனுக்கு நீயும் கேட்டிருப்ப இதெல்லாம் சிலபஸ்ல இல்லாம பாட்டி வழியா வரக்கூடிய கதை பாட்டி இருந்தால் கேட்டு இருப்பாய் அதுவும் கதை சொல்லுகின்ற பாட்டியாக இருந்தால் சீரியலை பார்க்கின்ற பாட்டிகள் இப்பொழுதெல்லாம் கதை சொல்வதில்லை முதல்ல என் பாட்டி எல்லாம் வந்து கதை சொல்லுவா நிறைய சொல்லுவா நிறைய பேசுவா என்கிட்ட அவ சொன்னா ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான் கேள்விப்பட்டக்கியா அவன் ஒரு மரத்துல நின்னு ஐயோ நல்ல சோறு வந்தா நல்லா இருக்குமே பிரியாணி அப்புறமா வந்து ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வந்தா நல்லா இருக்குமே வந்துருச்சான் சாப்பிட்டானா நல்ல ஃப்ரெஷ் வாட்டர் போட வந்துருச்சான் எடுத்து குடிச்சானா நல்ல தூக்கம் வருது ஒரு கட்டில் இருந்தா கட்டில் வந்துருச்சான் கை கால அசதியா இருக்கேன் ஏன்னா தேவதைகள் வந்துட்டாங்களாம் பிடிக்கிறதுக்கு ஐயோ தூங்கிட்டான் எழுந்து முழிச்சு பார்த்துருக்கா நட்ட நடு காடு கட்டில படுத்துட்டு இருக்கிறான் ஐயோ நாம எப்படி இங்க வந்தோம் நாய் நரி பேய் பிசாஸ் வந்து நம்மளை சாப்பிட்டுருச்சுன்னா அப்படின்னா நாய் நரி பேய் பிசாஸ் வந்து சாப்பிட்டுருச்சான் இப்படி சொல்லுவாங்க ஒரு கதை ஏன்னா அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத் தருவுக்கு கீழே நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு தரும் அவன் என்ன நினைச்சானோ அது தந்துச்சு உன் கற்பகத்தரு எது தெரியுமா உன் மனம் உன் மனம் எது நினைக்கிறதோ அது உனக்கு கிடைக்கிறது நீ நல்லதே நினைக்க வேண்டும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர தவறான எண்ணங்களை கொண்டிருந்தால் அதுதான் நிறைவேறுமே தவிர சரியான எண்ணங்கள் கொண்டு முன்னேறுகின்றவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள் என்னுடைய பாட்டி போடம்பக்கல போயிட்டு சொன்ன ஒரு வார்த்தை தான் இது யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான அத்தனை விழுமியங்களும் வாய்ப்புகளும் இருக்கின்ற பொழுதும் கூட அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாதவர்களை பார்த்து நான் விசனப்படுகிறேன்